வணக்கம் தாய் தமிழ் உறவுகளுக்கும் என் அன்பு உள்ளங்களுக்கும் இனிய இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன ஒரு நற்செய்தி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் வந்து ஒரு பொக்கிஷமாக கருதக்கூடிய ஒரு பனைமரம். அந்த பனைமரத்தை எடுத்து அந்த பனைமரத்தை நீர்நிலைகள் அதிகமாக நிற்கக்கூடிய குளங்கள், ஏரிகள், ஆறுகள் இந்த மாதிரி இடத்துல நடவு செய்யலாம் அப்படின்ற ஒரு பணியில் நம்ம இன்னைக்கு ஈடுபட்டிருக்கோம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர், நம்ம நண்பரும் நண்பருடன் நானும். எவ்வளோ ஒரு அருமையான பனைமரம் பார்த்தீங்களா? பனம் பனை செடின்னு சொல்லி சொல்லப்படலாம் இதை. பனை மரம் அப்படின்றது வளர்ந்த பிறகு இப்போ வந்து பனை செடி. இன்னும் இதை வந்து அழகாக சொல்ல போனால் ஒரு குழந்தைன்னு கூட சொல்லலாம்.
அடடடா, அருமையாக வளர்ந்துருக்குறான்.
மக்கள் வந்து இந்த பனை மரத்தை பற்றி நிறைய தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம பனை ஓலைகள் வந்து இந்த பாய், கூடை, கூரை இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நிறைய பயன்படுது. மக்கள் வந்து அதிகமாக வந்து இந்த பனை மரத்தை வந்து விழிப்புணர்வுபடுத்தி இனி வரும் காலங்களில் உங்கள் குழந்தைகளுக்கோ உங்களோட மனைவிகளுக்கோ தெரியாதவங்களுக்கு இந்த பனை மரத்தை வந்து நிறைய வந்து சொல்லுங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வந்து கடலோர பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா பனைமரம் வந்து நிறைய நடவு பண்ணுவாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பனைமரம் வந்து கடலிருந்து வரக்கூடிய அந்த அலைகளையும் சரி, அந்த சூறாவளி காற்றுகளையும் சரி தடுத்து அதை மிதமாக கரையோ கரை ஒருங்குவதற்கு ஒரு வழி செய்யும். அந்த மாதிரி நிறைய பயன்கள், நிறைய நிறைய பயன்களை வந்து அது பயன்படுத்திட்டு இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அடுத்தபடியாக சரி இதுக்கு மட்டும் தான் பயன்படுதா, இல்லை வேறு என்ன பயன்கள் பயன்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா சாப்பிட்றதுக்கு சுவையான நொங்கு தரக்கூடியது நம்ம பனைமரம். அந்த நொங்கு மட்டும் இல்லாமல் இந்த பதநீர், கருப்பட்டி வெல்லம், பனங்கற்கண்டு, பனை மிட்டாய். நான்லாம் சின்ன வயசில் எனக்கு வந்து அந்த பனங்கற்கண்டு, இந்த பனை மிட்டாய்கள் இதெல்லாம் நிறைய வாங்கி கொடுப்பாங்க. நான் நல்லா சாப்பிடுவேன். நல்லா சாப்பிட்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா பதநீர் என்னால் மறக்க முடியாத ஒரு அனுபவம். நம்ம அக்கா வீட்டுக்கு போகும்போது இந்த பதநீரை வாங்கி எனக்கு கொடுப்பாங்க. அந்த பதநீரை குடித்த உடனே அப்படியே நமக்குள்ளேயே ஒரு ஆயிரம் யானை பலத்தோட தெம்பு வந்த மாதிரி ஒரு மனசுக்குள்ள ஒரு தோற்றம். அவ்வளோ சத்து, அவ்வளோ எனர்ஜெட்டிக்கலான ஒரு ட்ரிங்க் அது எல்லாமே. இதை வந்து குழந்தைகளுக்கு கொடுங்க, முதியவர்களுக்கு கொடுங்க. அப்போ இளமையில் வந்து அவங்க எடுத்துக்கிட்டா அப்படிங்கும்போது முதுமையில் அவங்களுக்கு எந்த ஒரு நோய்களும் இல்லாமல் நன்றாக வாழலாம். இறந்த பிறகும் இறந்த பிறகும் அதாவது அந்த பனை மரத்தை வெட்டி எடுத்த பிறகுமே அது நமக்கு பயன் கொடுக்குது, பயன் வந்து தரக்கூடியது. என்னென்ன பயன் தருதுன்னா, அந்த மரத்தோட தண்டு, உலக்கை, இந்த மர வேலை சாமான்கள், வீடு கட்டுறதுக்கு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நல் நல்ல பயன்படுது அந்த பனை மரத்தோட தண்டு. நிலத்தடி நீர்மட்டத்தை மேலே கொண்ட கொண்டு வரக்கூடிய ஒரே ஒரு மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பனை மரம் தான். நிலத்தடி நீர்மட்டம் நல்லா சேமிக்குது. அது வந்து சேமிக்கிறதுக்கு அளவே இல்லை, அவ்வளோ விஷயங்களை சேமிக்குது. இது வந்து மனிதனுக்கு இது வந்து ஒரு உயிர் நாடினே சொல்லலாம் இந்த பனைமரம். நண்பரே, இதோட பயன்களை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கள்.
பயனா பனைமரம் பயன்கள் பார்த்தீங்கன்னா, இதை வச்சு வீடு கட்டலாம். அப்புறம் ஆத்தங்கரை ஓரம், ஏரிகள் ஓரம்லாம் பார்த்தீங்கன்னா இதை க கரையில் நடலாம். கரைகள் வலுவாகவும் மண் அரிப்பையும் தடுக்கும், புயல் காற்றையும் தடுக்கக்கூடிய வல்லமை இதுக்கு அதிகம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஆகச்சிறந்த மரம்னு கூட நான் சொல்லுவேன் பனை மரத்தை. இது பார்த்தீங்கன்னா காடுகளை சுற்றியும் கூட நடுவ நடவு பண்ணுவாங்க. இது எப்படின்னா நீர் மேலாண்மை பண்ணும். ஒவ்வொரு மரமும் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் லிட்டர் தண்ணி சேமிக்கக்கூடியது. இதனோட வேர் எவ்வளோ ஆழம் போதும் இது வரைக்கும் எந்த விஞ்ஞானத்திலையும் கண்டுபிடிக்க முடியல. பனைமரத்தை பற்றி நம்ம ஆழ்வார் கூட சொல்லிருப்பாரு, நம்மாழ்வார், ஒரு கிணத்தை சுற்றி எட்டு பனைமரம் நடவு போனால் அந்த கிணத்துல வந்து நீர் ஊற்றம் வந்துருன்னு சொல்லிருக்காரு. நான் உண்மையிலேயே இதை நான் செஞ்சுருக்கேன். எங்கள் காட்டில் நாங்கள் இருக்கிற கிணத்துல நாங்கள் நடவு பண்ணியிருக்கோம். எங்கள் கிணத்துல இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா மேலே கிடக்குது.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா நான் போட்டு ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகுது. நான் ஒரு பனங்கிழங்கு போட்டிருந்தோம், ஒரு ரெண்டாயிரம் கிழங்கு நாங்கள் போட்டிருந்தோம். அதெல்லாம் பிடுங்கிட்டு இது மரம் நடவு பண்ணதுக்காக விட்டு வச்சுருந்தோம். இப்போ இது நாலு வயசு ஆகுது இவனுங்களுக்கு, நல்லா வளர்ந்துட்டானுங்க. இப்போ எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சிருக்கு, அதனால் இதை பிடுங்கிட்டு போய் வைக்கலான்ட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். இது பிடுங்கி இப்படி வச்சாலுமே வரும். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க இது வராதுன்னு. நான் என் காட்டை சுற்றி இப்படி தான் வச்சுருக்கிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு கடப்பாறையில் ஓட்டையை போட்டு விட்டு ஆட்டி விட்டு அப்படியே சொருவி மண்ணை போட்டு முன்னாவே போதும். அப்பப்போ வாரத்துக்கு ஒரு ரெண்டு தண்ணி கொடுத்தாவே போதும், அருமையாக வந்துடும். அப்புறம் இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நாங்கள் அரைச்சி பவுட்ரு பண்ணி கூழு காசி குடிச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் மிட்டாய். சரி வாங்க மக்களே, எல்லாரும் நடவு பண்ண போகலாம் வாங்க, நீங்களும் வாங்க.
எல்லாரும் போய் நடவு பண்ண போகலாம்.
நீ திருட்டு புண்டை இது பண்ணியிருப்பாங்க, அதான் பிரச்சனை. இல்லைன்னா பரவாயில்ல. ஆள் இருக்கும்போது வரமாட்டேங்கிறானுங்க, ஆள் இல்லாத போது தான் வந்துடுறானுங்க.
ம்
ஏதோ தகவல் கொடுத்துருவானுங்களாட்டங்குது. நீங்கள் அந்த பனைமரம் எடுக்கிற அன்றைக்கெல்லாம் நான் இல்லை, மூணு நாளாக இல்லை வந்து.
ம் ஓட்டமாக வச்சுக்க, ஒன்றுமே பண்ண மாட்டானுங்க, அவ்வளோதான் கம்முன்னு இருந்துக்குவானுங்க. அதுக்கேற்ற மாதிரி திட்டத்தை மாற்றிக்குவானுங்க. மரத்தை எடுக்கவே கூடாதுங்க, அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆ பாரு, நல்லா வளர்ந்து போய்க்கிறான். சரி இரு, வேறு வருஷம் மடிக்க உள்ள இருக்கு.
என் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ சின்னேரி பகுதியில் பார்த்திங்கன்னா, அந்த கரைப்பகுதியில் ஒரு நாலு வருடம் நம்ம தோட்டத்திலேயே வளர்த்தி பனைமர கன்று நடவு பண்ணியிருக்கிறோம். என் உறவுகள் அனைவருமே இதுக்கு ஆதரவு தாருங்க. ஏன்னா இதை நம்ம பாதுகாக்கணும். இவனுங்கெல்லாம் சிறப்பான முறையில் வந்துடுவானுங்க, நம்பிக்கை இருக்குது. இப்படிக்கு செய்தி வெளியீடு இயற்கை காதலன் வலையொலி.
என்றும் உங்களுடன் மக்கள் பணியில் இயற்கை காதலன். சரியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? Ready, one two three. சிரிக்காம பேசணும், சரியா? என்றும் உங்களுடன் மக்கள் பணியில் இயற்கை காதலன்.